சுச்சுவேஷன் வந்து சரியா இல்லை. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு டைம்ல நம்ம கமாண்டர் அபிநந்தன் அங்கே மாட்டிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. அவங்க கேட்கும்போது வந்து, அதாவது பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கவங்க கேட்குறாங்க, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, எந்த இடத்துல இருந்து வரீங்க, அப்படி இந்தியாவில் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்ட்டு. பட் அந்த இதுக்கு வந்து நான் எதுவும் சொல்ல முடியாது, பட் ஆனால் I am coming from south region அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீசெண்டாக சொல்றாரு. அதுவும் இல்லாமல் எந்த ஃப்ளைட்ல வந்தீங்கன்னு அதுவும் நான் சொல்ல முடியாதுன்றாரு. ப்ளஸ் அது இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கீங்க அப்படின்றது கேட்கும்போது அதையும் சொல்ல முடியாதுன்றாங்க. அவர் சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு சொல்லும் போதெல்லாம் அதுல ஏதாவது ரீசன் இருக்கு, ஏதாவது அர்த்தம் இருக்குன்றது நம்ம மீடியாஸ்க்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியல. ஏன்னா லூசாடா நீங்கெல்லாம். அவர் கேக்குறாங்க, அவர் ரீஜியனே சொல்லாம அவர் சீக்கிரட்டா காப்பாத்திட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க எல்லாம் அவர் வீட்டு கேட்டு வரைக்கும் கொண்டு போய் கேமரா வச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அறிவுன்றது இல்ல, ராணுவ ரகசியம்ன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நாளைக்கு இதே சாக்கா வச்சு உங்களுடைய இதே எவிடன்ஸா வச்சுட்டு நாளைக்கு வேற ஏதாவது லோக்கல் தீவிரவாதிங்க எவனாச்சும் போய் அங்க போய் த்ரெட்டன் பண்ணியாச்சுன்னா நீங்க டேக் கேர் பண்ணிப்பீங்களா? நீங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பீங்களா? நாளைக்கு இதை வச்சு அவர் அங்க த்ரெட்டன் பண்ணுவாங்கல்ல அவங்க ஃபேமிலிய. இதெல்லாம் உங்களுக்கு அறிவுன்றது வேண்டாமா? நாளைக்கு த்ரெட்டன் பண்ணா அதையும் உட்காந்து கேமரா தான் எடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையானது உங்க டிஆர்பி ரேட்டு, அவ்வளவுதான். இந்தியாவோட சீக்ரெட்டை வச்சு காப்பாத்துங்க, ராணுவ ரகசியத்தை பத்தி காப்பாத்துங்க. தேவையில்லாம எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காதீங்க, சரியா? எல்லாத்தையும் அபிஷியல் கவர்மெண்ட் பாத்துக்கும். உங்க கவர்மெண்ட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் வருதுன்னா அதை நீங்க பார்த்து அதை மட்டும் நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க. சும்மா தேவையில்லாம சூப்பர் ஸ்மார்ட் எல்லாம் ஆகாதீங்க. உங்களோட சூப்பர் பவர்னாலதான் நீங்க முக்காவாசி வயலன்ஸ் நடந்துட்டு இருக்குது. மீடியாஸ் ஒரே ரீசனுக்காக தான், மீடியாவும் சோசியல் மீடியாவுக்காக தான் கண்ணா பின்னான்னு இருக்கிற எதுவுமே ஒரிஜினல் ஆக்சுவல் ஸ்டேட்டஸ் என்னன்றது தெரியாம கண்டமேனிக்கு ஒவ்வொருத்தனும் ஒருத்தன் இன்னொருத்தனை மாத்தி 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 திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. வயலன்ஸ் எக்கச்சக்கமா எகிரிட்டு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் போலீஸ் எல்லாம் என்ன பண்ணும்? உங்களுக்கு எல்லாம் அறிவுன்றது வேணாம். தயவு செஞ்சு ஏதாவது சீக்ரெட் பண்ணுமோ இந்த மாதிரி எல்லாம் கண்ட்ரி கண்ட்ரி ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தயவு செஞ்சு ஸ்டேட் பண்ணாதீங்க. உங்களோட இதுக்காக இது பண்ணது, அவங்களோட குடும்பத்தை பத்தி எல்லாம் எடுத்து வச்சு உங்க ஒரு பாதுகாப்பை ஃபர்ஸ்ட் காப்பாத்துங்க. சொல்றது புரியுதா இல்லையா? புரியும்னு நினைக்கிறேன். Thank you.